திமுகவில் யாசின் முகமது மேலூர் நகராட்சி தலைவராக உள்ளார். ராஜராஜன் ஒன்றிய செயலாளராக உள்ளார். நேரு பாண்டியன் மதுரை மாவட்ட கவுன்சிலராக இருக்கிறார். இவர்களில் ஒருவர் வேட்பாளராகலாம் என கட்சியினர் கூறுகின்றனர். மேலூர் நகர அணி இளைஞர் அணி அமைப்பாளர் ரிஷிக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிமுகவில் பி பெரியபுள்ளான் என்ற செல்வம் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர், தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். எம் கே பாலகிருஷ்ணன் சூரக்குண்டு அதிமுக பொதுக்குழு உறுப்பினர், தமிழரசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இவர்களின் பெயர்கள் வேட்பாளர்களுக்கான வாய்ப்பில் இருப்பதாக கூறப்படுகின்றன. இதேபோல் கே சி பொன் ராஜேந்திரன் மேலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர், இவர் வேட்பாளராகலாம் என கட்சியினர் சிலர் கூறுகின்றனர். தவெகவில் விஷால் மாவட்ட செயலாளர், மனோஜ்குமார் மேலூர் மத்திய ஒன்றிய செயலாளர், பிரசாந்த் மேலூர் நகர செயலாளர். மூவரில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என அவர்களது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். பாஜகவில் வழக்கறிஞர் ஏ பி ராஜசிங்கம், மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் எம் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் ஜே மஞ்சுளா, கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் இவர்களில் ஒருவர் வேட்பாளராகலாம் என கட்சி வட்டாரத்தில் பேசப்படுகிறது. எஸ் ஏ ராஜு கல்வியாளர் பிரிவினுடைய மாநில செயலாளராக உள்ளார். இவருக்கு வேட்பாளராகும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியில் ஆர் எஸ் பி ஏ ராமசுந்தரம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர், இவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் கோட்டை குமார் மாநில ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவர் வேட்பாளராவார் என சிலர் கூறுகின்றனர். அமமுகவில் ஆசையன் சாமி வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.